கண்டிப்பாக பாரு, நான் உனக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன்டா. நீ அனுப்பின டிசைனில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா சொல்கிறேன். இதை பார்த்துட்டு உனக்கு வேறு ஏதாவது ஐடியாஸ் இருக்குது அப்படின்னா எனக்கு சொல்லு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் பார்த்தா அப்படின்னா நான் வந்து நீ அந்த லோட்டஸில் வந்து கொடி டிசைன் மாதிரி இருக்கிறது வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, ரெண்டுல எதுனாலும் ஓகேங்கா அப்படின்னு சொன்னேன். நான் வந்து அந்த கொடி டிசைன் தான் வந்துட்டு உனக்கு எப்படி சொல்றது, அதை தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தேன். அதில் ப்ளவுஸில் வந்துட்டு ரைட் சைடு இருக்கு பாரு. ஸோ ரைட் சைடில் மட்டும் நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம், லெஃப்ட் விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட் சைடில் நெக்குக்கு வந்து அவுட்லைன் மாதிரி குட்டி ஒரு ரெண்டு லைன் கொடுப்போம், அது பிரச்சனை இல்லை. சைடில் பார்த்தா அப்படின்னா சேம் அந்த அதில் இருக்கிற அதே டிசைன் தான். அந்த நெக்கோட ரவுண்ட் கீழ் ரவுண்டு வருது பார்த்தியா, அந்த இடத்துல நமக்கு வந்து கிளாத் அதிகம் இருக்கும். அதாவது நம்மளோட பாடியில் வந்துட்டு கிளாத் அதிகம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல பெரிய லோட்டஸ் வர மாதிரி கொடுத்துட்டு மேலே ஷோல்டர் கிட்ட போகிறப்போ ஒரு சின்ன லோட்டஸ், அப்புறம் இந்த மாதிரி இலை மட்டும் வர மாதிரி. ஸோ இந்த இப்போ நான் என்ன வரைஞ்சிருக்கணும் அதை அப்படியே வந்துட்டு நம்ம கொடுத்துடலாம். ஸ்லீவுக்கு வந்துட்டு நீ கேட்ட மாதிரி மேலே குட்டியாக பஃப், ஸோ அதே மாதிரி பண்ணிக்கலாம். எனக்கு பஃப் அப்படி தான் வரைய தெரியுதா பார்த்துக்கோ. ஸோ அதனால் அப்படியே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே அது என்ன சேம் டிசைன் இருந்துச்சோ அதை அப்படியே வந்துட்டு நம்ம ஸ்லீவு கொண்டு வந்துக்கலாம். ஸோ இது ஒரு பேட்டர்ன். இன்னொன்று பார்த்தா அப்படின்னா நீ கேட்டிருந்த இல்லையா நேற்றுக்கு இந்த மாதிரி அக்கா எனக்கு வந்து நெக்கில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்களா, அந்த லைன்ஸ் கொடுப்பீங்களா, அது வந்து ஆம்கோல் வரைக்கும் வரணும், எனக்கு அது சொல்ல தெரியல, நீங்கள் இது புரிஞ்சுக்கிச்சுன்னா ஓகேங்க, இல்லாட்டினா சொல்லுங்க, நான் உங்களுக்கு வந்து ட்ரா பண்ணி காட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ எனக்கு வந்து நீ சொன்னதை வச்சு இப்படி தான் கேட்டிருப்பேன்னு நான் நினச்சிருக்கேன். இது கரெக்டாக பாரு, சப்போஸ் அப்படி இல்லைன்னா நீ ட்ரா பண்ணி கூட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடு. ஸோ இது வந்து எப்படின்னா நெக் ரவுண்டு இங்கே வந்து சைடில் ரெண்டு பக்கம் வந்துட்டு ஆம்கோல் கிட்ட அந்த ரவுண்டு வந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இதில் ஒர்க் பார்த்தா அப்படின்னா நம்ம கீழே எதுவுமே வந்துட்டு அந்த லோட்டஸ் வந்து நம்ம போட வேண்டாம், இது இப்படியே விட்டாலே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கீழே போட்டு அது அவ்வளோ நீட்டாக இருக்காது, அதனால அதுக்கு வேண்டாம். இந்த ஷேப் வந்து பார்த்தியா அந்த எல்லா இடத்துக்கும் வந்துட்டு நம்ம ஒர்க் மட்டும் கொடுத்துருக்கலாம். அதுக்கு உனக்கு எவ்வளோ இன்ச்சில் இப்போ ஒரு அரை இன்ச்சுக்கு வேணும், இல்லை ஹாஃப் இன்ச் ரொம்ப சின்னதாக லைன்ஸ் இருந்தால் போதும், அது உனக்கு எப்படி தோணுதோ சொல்ல அந்த ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேட்டர்ன் போடுறப்ப கையில் வந்து நீ அந்த ரவுண்டு இதில் வந்துட்டு ஒரு லோட்டஸ் இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் இருந்துச்சு இல்லையா, அது கூட நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை கூட நீ கைக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அது ரொம்ப அழகாக இருக்கும். கைக்கு அதை போட்டுட்டு நீ தாராளமாக நெக்குக்கு இதை மட்டும் சட்டிலாக விட்டுறலாம். இது வந்து பேக் நெக்குடா, ஃப்ரண்ட் நெக்கு நம்ம நார்மலாகவே நம்ம பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஃப்ரண்ட் நெக்குக்கும் இதே மாதிரி பேட்டர்ன் வந்து அந்த ஆம்கோல் கிட்ட வேணும் அப்படின்னாலும் அதுவும் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இன்னொரு ஆப்ஷன் தான். உனக்கு இந்த ரெண்டு ஆப்ஷனில் எது ஓகே அப்படிங்கிறது எனக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணு. அடுத்தது வந்து பாப்பாக்கு தான். பாப்பாக்கு பார்த்தேன்னா ஃபர்ஸ்ட் நான் வரைஞ்சிருக்கிறது உனக்கு நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஆப்ஷனில் இருக்கிற சேம் அதே டிசைனு பாப்பாவோட பிளவுஸில் வந்து நான் வந்து வரைஞ்சிருக்கேன். அது பாரு, நீ கீழே வந்து ப்ளீட்ஸ் டைப், அதாவது ஃப்ரில் கொடுக்குறோம் இல்லையா, அதுவும் கொடுக்கலாம், இல்லை ஃபுல் பிளவுஸாகவும் நீ வந்து தாராளமாக ஸ்டிச் பண்ணிக்கலாம், அது உன்னோட இஷ்டம் தான். ஸோ அப்படி பண்ணுற அப்படின்னா சேம் அதே டிசைன் தான், நடுவில் வந்து பெரிய லோட்டஸ், ரெண்டு சைடு ஆம்போல் இருக்கு பார்த்தியா, அந்த ஷோல்டர் இருக்கு பார்த்தியா, அந்த இடத்துல பட்டு கொடுத்துக்கலாம். ஏன்னா குட்டி குழந்தை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அந்த இடத்துல துணி அகலம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அங்கே பட்டு கொடுத்துட்டு கீழே அதுக்கு ரெண்டு சைடு குட்டி லோட்டஸ், அப்புறம் லீஃப், அதெல்லாம் நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணால் கிளாத் கரெக்டாக இருக்கும் அந்த மாதிரி பண்ணிட்டு கீழே வந்துட்டு நம்ம ப்ளீட்ஸும் கொடுத்துக்கலாம், வேண்டாம்னாலும் விட்டுடலாம். ஸ்லீவ் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லீவ் போயிடலாம், ஹாஃப் பஃப் மாதிரி கொடுத்துக்கலாம். பாதிக்கு வந்து ஸ்கர்ட் கலர் பீஸ் கொடுத்துட்டு கீழே பார்டர் வந்துட்டு ப்ளவுஸ் என்னவோ அதை வந்துட்டு பார்டர் கொடுத்துக்கலாம். சரியா? இன்னொன்று வந்து நீ ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் ப்ளவுஸ் கேட்ட இல்லையா, அதே சேம் டைப் தான் பாப்பாக்கும். ஃப்ரண்ட்டில் வந்துட்டு இந்த மாதிரி ஆம்போல் வரைக்கும் அந்த லைன்ஸ் கொண்டு போயிட்டு அந்த லைன் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்துட்டு நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம், பீட்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். கீழே ரெஸ்ட் ஆஃப் the பாடி இருக்கும் பார்த்தியா, அதில் வந்து கொஞ்சம் பெரிய லோட்டஸாக ஓரளவுக்கு எவ்வளோ பெருசு கொடுத்தா நல்லா இருக்குமோ அந்த மாதிரி ஒரே ஒரு சிங்கிள் லோட்டஸ் கொடுக்கலாம், ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அது மட்டும் கொடுத்தா போதும். இதுவுமே அதே மாதிரி தான் கீழே உனக்கு ப்ளீட்ஸ் டைப், அது ஃப்ரில் டைப் வேணும்னாலும் ஓகே, இல்லை ஃபுல்லாக ப்ளவுஸ் வேணும்னாலும் ஓகே, அது உன்னோட விருப்பம். சரியா?